மார்ச் இருபதாம் தேதி வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு தங்கம் விலை உச்சம் தொட்டது. ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இதையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக தங்கத்தினுடைய விலை குறைந்து வந்தது. இதனால் வாரத்தின் முதல் நாளான இன்றும் தங்கம் விலை குறையுமா என்று எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இப்படிப்பட்ட சூழலில் சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிராமுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச அளவில் நிலவுகின்ற நிச்சயமற்ற சூழல், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்து வருகிறது. அதிலும் கடந்த சில வாரங்களாக தங்கத்தினுடைய விலை ராக்கெட் வேகத்தில் ஏறுவதும் இடையில் சில நாட்கள் குறைவதும் என்று நகைப்பிரியர்களுக்கு சஸ்பென்ஸ் கொடுத்து வருகிறது. சரி, குறைகிறதே என்று தங்கம் வாங்க திட்டமிட்டால் மறுநாளே விலை உயர்ந்து அதிர்ச்சி கொடுக்கிறது. இதனால் நகைப்பிரியர்கள், முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள் தொடர்ந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வந்தார்கள். தினம் தினம் தங்கம் விலையானது போக்கு காட்டி வருகின்ற சூழ்நிலையில் இடையிடையே குறைந்தாலும் பெரும்பாலான நாட்களில் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. தங்கம் விலையில் இதுவரை இல்லாத உச்சமாக கடந்த இருபதாம் தேதி மார்ச் இருபதாம் தேதி ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இதையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக அதனுடைய விலை குறைந்தது. இதனால் நகைப்பிரியர்கள் கொஞ்சம் ஆறுதல் அடைந்தார்கள். வெள்ளிக்கிழமை தங்கத்தினுடைய விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்தது, சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் குறைந்தது. ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. விலை சரிவால் தங்கத்தின் விலை ஒரு சவரன் மீண்டும் அறுபத்தி ஆறாயிரத்திற்கு கீழ் குறைந்தது. ஒரு கிராம் என்பது எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய்க்கும் ஒரு பவுன் என்பது அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. சனிக்கிழமை நிலவரப்படி கிராமுக்கு நாற்பது ரூபாயும் பவுனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாயும் குறைந்தது. அதற்கு பிறகு பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமை எந்த மாற்றமும் இல்லை என்ற நிலையில் இன்றைக்கு தங்கத்தின் விலை குறையுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் என்பது எட்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதுவே இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்திருப்பதால் நகைப்பிரியர்கள், இல்லத்தரசிகள், முதலீட்டாளர்கள் ஆகியோர் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். அவர்கள் சற்று நிம்மதி அடைந்திருக்கின்றனர் என்றே சொல்லலாம்.